அன்புடையோருக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். சரி, இன்றைக்கு வந்து இந்த செல்வன் கிச்சனில் நாங்கள் நன்னாரி கோப்பி வந்து செய்து கொடுக்குறோம். நான் அதை வந்து காட்ட போகிறேன். இது வந்து ஒரு 10 வகையான பொருட்கள், 10ல இருந்து 12 பொருள்களும் போடுவேன். எல்லாம் அரைவாசி வந்து கொஞ்சம் விலை குறைவான பொருட்கள் கிச்சனில் இருக்கிறது தான் குசினியில் அன்றாடம் பாவிக்கிற பொருள். மற்றது அரைவாசி வந்து விலை கூடின பொருள். அதால் கொஞ்சம் கோப்பி மொழி. இது வந்து கொலஸ்ட்ரால் நல்லது. அடுத்தது சுகர். சுகர் குறைஞ்சாக்களுக்கு குடிக்கலாம், சாதாரணமாக குடித்தா சரி. கூடினாக்களுக்கு வந்து கொஞ்சம் 2 கப்பு 3 கப்பு ஒரு நாளே குடிக்கணும். குறைஞ்ச ஆக்களுக்கு ஒரு கப்பு குடித்தா காணும். ஆனால் குறைச்சி விட்டுருவோம். அப்படி நீங்கள் ஆக குறைஞ்சா குடிக்கக்கூடாது. 2-3 நாளைக்கு ஒரு காத்தான் குடிக்கணும். சரி, இதுக்குள்ளே வந்து இங்கே வேறுங்க ரொம்ப பொருள் இருக்குது. அது மல்லி சீரகம், கருஞ்சீரகம், எல்லா பொருளையும் நான் சொல்லல. இது சீக்ரெட் வந்து இந்த பிஸ்னஸ் இது. அப்போ அதை எல்லாத்தையும் சொல்லிடாது. 10 விதமான பொருள்கள். அவ்வளவும் வாசனை, அரைவாசி வாசனை திரவியங்கள்லாம் கூட. இந்த கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் விட மற்ற எல்லாம் வாசனை திரவியம் பொருள்கள்லாம். அப்போ இதை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு ஆர்டர் பண்ணுறேன்டா சரி. நான் இங்கே இத்தாலியில் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தார், அதை அனுப்புறதுக்காண்டி பின்னே அழைக்கிறேன். கூட அழைச்சேன்னா அது முடிஞ்சது. இப்போ திரும்ப அழைக்கலாம். இனி 10ஆம் தேதி பிறகு தான் என்ன லீவு உள்ள நாளில் தான் செய்யலாம். இப்போ லண்டனுக்கும் கொஞ்சம் அனுப்பணும் என்ன செய்து கொண்டு நிற்கிறேன். இது வந்து தரமான சாமான். நான் வந்து 1.5-2 வருஷத்துக்கு மேலே என்ன டெஸ்ட் பண்ணித்தான் இது எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முழுக்க இயற்கையான பொருட்கள் தான். நீங்கள் தாராளமாக கோப்பிக்கு பதிலாக இதை குடிக்கலாம். சுகர் கூடினாக்கள் ஒரு நாளைக்கு 2-3 கப்பு குடித்தால் நல்லது. சுகர் குறைகிற ஆட்களாக குறைஞ்ச ஆட்கள் என்றால் ஒரு கப் அப்படி குடிக்கலாம். ஆனால் அவ்வளவும் நல்ல குடல் புண்ணுகள், கொலஸ்ட்ரால், இது உடம்பு குறைக்கிற ஆட்களுக்கு உடம்பு குறையும். உடம்பு குறைஞ்ச ஆட்களுக்கு, அதாவது அதுக்கும் ஒரு பவுடர், சத்து மா பவுடர் ஒன்று இருக்குது, அதுவும் செய்து கொடுக்குறேன். நான் ஒரு 4 வகை பொருள்கள் செய்கிறேன். நான் பிரியாணி பவுடர், கறி பவுடர், இறைச்சி சரக்கு கறி பவுடர், மற்றது கோப்பி, சத்துருண்டை, சத்துமா, இது 4-5 வகை. சரி, பார்த்துட்டு இதை நீங்கள் எனக்கு என்னண்டு சொல்லுங்க. இது வந்து இப்போ அரைக்க போகிறேன். இது வந்து முதல் ஒரு பொருள் அரைச்சி வச்சுக்க அந்த கரஞ்சீரகம் ரொம்ப அரைக்கணும். அதோடு நான் சேர்த்து இதை ஒரு பொருட்களை அரைச்சி வச்சுக்கிறேன். இதுக்கு நன்னாரி கன இதுகள் கிடக்கு, அதிமதுரம் அப்படி இப்படி என்று எல்லாம் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை, அருமையான ஒரு பொருள். கொலஸ்ட்ரால், நரம்பு தளர்ச்சி உள்ளாக்கள் கூட குடிச்சு கொண்டு வந்தால் அந்த மாதிரி பாய்க்கலாம். இது கோப்பிக்கு பாயலாம், நீங்கள் இதை பாய்க்கலாம். அருமையான பொருள். நீங்கள் வேண்டி பாயுங்கோ, பயப்படாமல். காலத்துக்கு உங்களுக்கு வருத்தம் இல்லாமல் வயசை கூட்டி வாழலாம். வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் தெரியும் தானே, குடிக்கிற ஆட்கள் கூட இதை வந்து உடிய ஒரு வயிற்றில் குடிச்சிட்டு போனால் நல்லது. பாருங்க, இதுதான். சரி, நன்றி, வணக்கம். இதை பார்த்துட்டு எனக்கு உடதாரண்டா தரலாம் என்னென்று சொல்லுங்க. ஒரே என்ன, நன்றி, வணக்கம். நான் Selvan Kitchen. ஓகே, இப்போ சரி, அப்போ பார்த்தீங்கன்னா மிச்சத்தை பாருங்க. இதுதான் கோப்பி அரைச்சிட்டன் போனியில் போட்டு வச்சிருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு கோப்பி ஒன்றை போட்டு காட்டுறோம் பாருங்க. இப்படி ஒரு கரண்டி எடுத்தால் காணுமா? ஏண்டா இல்லை, கணக்கை நீங்கள் வேணுமெண்டா கொஞ்சம் கூட போடலாம். நான் இது கணக்கை போட்டால் என்ன செய்யும், கைக்கும். அதால் சரி, இப்படி போட்டுட்டு சீனி போடுறேன்டா போடலாம், போடாமல் விடலாம். அது கருத்த சீனி இருந்தால் ப்ரௌன் சுகர் ஒரு கட்டியை போட்டு குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. சுகர் இருக்கிற ஆட்களுக்கும் குடிக்கலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு 100 கரண்டி நான் என்னெண்டா இந்த விஷயத்தில் நான் பார்த்தது தாராளமாக குடிக்கலாம். கொலஸ்ட்ராலுக்கு நல்லது. சுகர், அதாவது என்ன டியபெட் என்று சொல்லுவாங்க, சில ரோம் என்று சொல்லுவாங்கள, அதுகளுக்கு அருமையான ஒரு மருந்து. உடம்பு குறைக்கிறதுக்கு அருமையான மருந்து. எல்லாத்துக்கும் 3 விதம் 4 விதமான மருந்து தேவைக்கு இந்த கோப்பியை குடிக்கலாம் தாராளமாக. சரி, இதுதான் கோப்பி. இப்போ நான் ஒரு குடிக்க போகிறேன். நீங்கள் ஒரு மாதம் குடிச்சிட்டு எனக்கு சொல்லுங்கள். பிறகு வேண்டா வேண்டாக்கள் திரும்ப காசை தரலாம். அப்படித்தான் இந்த இது கரண்டி எந்த பாதிப்பும் இல்லை, வடிவாக தாராளமாக குடிக்கலாம். கோப்பிக்கு பதிலாக இதை குடியுங்க. இது எங்களோட பாரம்பரிய மருந்து முறையில் தயாரித்த 2-3 பொருள்கள் கூட்டி தயாரிச்சிருக்கு. உடம்பு குறைக்கிறதுக்கு, சுகரை குறைக்க, கொலஸ்ட்ரால் குறைக்க, அவ்வளோதான். சரி, பார்த்துட்டு நான் கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.